எதிர் சைடு உட்காந்துக்கப்பா, எதிர் சைடு. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, போற்றி. திருச்சாழல் பூசுவதும் வெண்ணீரு பூண்பதுவோ பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறை போதும் காணேடி. பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவோ கொண்டு மெய் ஈசனவள் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ. என்னப்பன் எம்பீரான் எல்லாருக்கும் தான் ஈசன் பெய் கோவணமா கொள்ளுமது என்னேடி. மண்ணுகளை துண்ணு பொருள் மறை நான்கே வான் சரணா தன்னையே கோவணமா சாத்தினங்கால் சாழலோ. கோயில் சூகாடு கொல் புலிதோ நல்லாடை தாயுமினி தந்தையினி தான் தனியல் காணேடி. தாயுமினி தந்தையினி தான் தனியல் நாயினோ காயில் உலகனைத்தோ கற்பொழிகான் சாழலோ.
அயனை அனங்கனை அந்தகனை சந்திரனை
இல்ல வைங்க ஐயா. பயணங்கள் மாயா படு செய்தார் நயனங்கள் மூன்றுடைய ஆயகனே கண்டித்தால் சயமன்றோ வானவர்க்கு தாழ்குழலாய் சாழலோ. தக்கனையோ எச்சனையோ தலையறுத்து தேவர்கணோ கொக்கனவும் தொலைத்ததுதான் என் நேடி. தொக்கனவர் வந்தவர் நம்மை தொலைத்தருளி அருள் கொடு தங்கு எச்சனுக்கு மிகை தலைமற்று அருளினன்கான் சாழலோ.
அலகவனும் மாலவனும் அறியாமே அழலுருவாய்.
நிலமுதற் கீழண்டமுற நின்றதுதான் என் நேடி. நிலமுதற் கீழண்டமுற நின்றிலனே இருவருத்தம் தலமுகத்தான் ஆங்காரம் தவிரார்தான் சாழலோ. மலைமகளை ஒரு பாகம் வைத்தலுமே மற்றொரு தீ சலமுகத்தான் அவன் சடையில்
பாயுமது என்னேடி.
சலமுகத்தான் அவன் சடையில் பாய்ந்திலனே தரணியெல்லாம் இளமுகத்தே முகப்பாய்ந்து பெருங்கேடாம் சாழலோ.
கோலமாய் அன்றெழுந்த ஆலாலம்
ரெண்டு பக்கம் இந்த சைடு வந்துருங்க,
அவன் ததுதான் என்னேடி.
இந்த சைடு அந்த சைடு வந்து
ஆலாலம் உண்டினல் அன்றையனால் உள்ளிட்ட
மேலாய தேவரெல்லாம் வீடுவர்தான் சாழலோ. என்பாலோ உகந்தானோ தில்லை சிற்றம் பலவன் பெண்பாலோ உகந்தான் பெரும்பித்தல் தானேடி. பெண்பால் உகந்திலனே வேதாய இருநிலத்தார் தானந்தம் இல்லான் தன்னை அடைந்த நாயேனை ஆனந்த வெள்ளத்து அழுதுவிதான் தானேடி. ஆனந்த வெள்ளத்து அழுதுவித திருவடிகள் வானுங்கு தேவர்கள் வான் பொருந்தான் சாழலோ. தங்காயி தன்னதவம்
எலும்பணிந்து கங்காளம் தோள் மேலே காதலித்தான் தானேடி.
கங்காளம் வாமாகே தாளாந்த தரத்திருவர் கங்காளம் செய்ய தனித்தனங்கான் சாழலோ. காணார் புலிதோர் உடைதலை பூந்தாடுபதி ஆனாலும் அவனுக்கு ஆட்படுவாரேடி. ஆனாலும் கேளாய் அயனோ திருமாலோ வான்சரகோவோ வழியடியார் சாழலோ மலையறைகள் பொற்பாவை.
வாழ்முதலால் என் திருவை உலகறிய தீவேட்டால் என்னமது என்னேடி.
உலகறிய தீவேலாது ஒழிந்தனர் உலகனைத்தும் கலை நவின்ற பொருள்களெல்லாம் கலங்கிடும் கான் சாழலோ தேன் புக்க கண்பனை சூழ் இல்லை தம்பலவன் நான் புக்கே நட்டம் பயிலும் என்னேடி நான் புக்கே நட்டம் இன்றிலனே தரணியெல்லாம் பூம்புக்க காணிக்கை கூட்டாங்கான் சாழலோ கடகரியோ பரிமாவோ.
ஏறுமுகந்து ஏறாதே
இளவமுகந்து ஏறியவார் எனக்கரிய இயம்பேடி கனமதிகள் தலை மூன்றோ தழலெறிந்த அண்ணானில் இளவமதாய் தாங்கினான்.
திருமால்கான் சாலலோ.
நன்றாக நால்வருக்கோ நான் மறையில் உட்பொருளை அன்றாலில் கீழருகு அறமுறை தான் காணேடி.
அன்றால் இங்கு நீரிருந்து அறமுறைதான் ஆயினும் கொன்றைக்கான்
புறமூன்றோ கூட்டோடே சாழலோ அம்பலத்தே கூத்தாடி அமுது செய்ய பலிதிரியோ நம்பனையோ தேவனன்று நள்ளுமது என்னேடி.
நம்பனையோ ஆமாக்கே நான் மறைகள் தாமரியா.
எம்பெருமானீசா என்று ஏத்தினகான் சாழலோ சலமுடைய சலந்தரந்தன் உடல் தடிந்த நல்லாழி நலமுடைய நாரணற்கென்று அருளியவாறு என்னேடி.
நலமுடைய நாரணன்
நயனிடந்த ஆனடிகே அலராக இட ஆழி அருளினந்தான் சாழலோ.
அம்பரமா புள்ளித்தோள்
ஆலாலம் ஆரமுதம் எம்பெருமான் உண்டதோர் எனக்கரிய இயம்பேடி எம்பெருமான் ஏதுடு தங்கு ஏதமுது செய்திடினோ அம்பெருமை தான் அறியாத நன்மையன்கான் சாடலோ அருந்தவர்க்கே ஆழின் கீழ்
முதலா நான்கினையும்
இருந்தவர்க்கு அருளுமது எனக்கரிய இயம்பேடி அருந்தவர்க்கு அறமுதல் நான்கு
அன்றருளி செய்தியனை
இருந்தவர்க்கு உலகியை பெரியாகான் சாடலோ திருந்தவர்க்கு உலகியற்கை சாழலோ. காவாய் கனகத்திரளே போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி. நம் நம் படையாச்சு. ஐயோ, உட்காரு.
ஏன்னா லைப்ரரியில் வச்சுருந்தேன்.
ஆ ஆ என்ன இது பாடுவோமா? இது கண்கள் இரண்டு, கண்கள் ரெண்டு பாடலாமா? அருண், தர்மராஜன் ஒச்சராட்ட அடியே சிறப்பு.
நான் இப்படி தான் போய் மாணிக்கவாசகர் ரெடியாக இருக்காரா?
ம்
நாங்களும் இப்போ தான் வரோம்.
ஓ ரெடி வந்து முடிவு சொல்லு. போ போய் பிடிச்ச. திருச்சிற்றம்பலம். கண்கள் இரண்டும் அவன் கழல் கண்டு வழிபனாகாதே, காரிகையார்கள் தம் வாழ்வு என் வாழ்வு தடைபடுமாகாதே, மண்களில் வந்து பிறந்திடுமாறு மறந்திடுமாகாதே, மாலறியா மலர் பாதம் இரண்டும் வணங்குதுமாகாதே, பண்கடி கூர்தரு பாடலொடாடல் பயின்றிடுமாகாதே, பாடி நன்னாடுடையான் படையாட்சிகள் பாடுதுமாகாதே, விண்களி கூர்வதோ வேதகம் வந்து வெளிப்படுமாகாதே, மீன்வலை வீசிய காணவன் வந்து வெளிப்படுமாயிடிலே, ஒன்றினோடொன்றோடு ஐந்தினோடைந்தும் உயிர் பருமாகாதே. உன்னடியாரடியாரடியோம் என
உயிர்ந்தனாகாதே.
கன்று நினைந்தெழுதாயன வந்த
கணங்கழுவாகாதே.
நன்றிது தீதன வந்த நடுக்கம் நடந்த ஆகாதே. நாமும் எல்லாம் அடியாருடனே செல நன்னுவதாகாதே. என்றும் அன்பு நிறைந்த பராகமுதுகைதுவதாகாதே. ஏனுடையான் என்னை யாருடை நாயகன் என்னுள் புகுந்திடிலே. வந்த விகார குணங்கள் பறிந்து மறிந்திடுமாகாதே. பாவனையாய கருத்தினில் வந்த பராவமுதாகாதே. அங்கமில்லாத அகழ்ந்தமும் நமுமுள்
அகப்படுமாகாதே.
ஆதி முதற் பரமாய பரஞ்சுடர் அண்ணுவதாகாதே. செந்துவர் வாய் மடவாரிடமாரண சிந்தி மாகாதே. சேலன கண்கள் அவள் திருமேனி
இழைப்பனவாகாதே.
இந்திர ஞான இடர்பிரமித்து என்னுடைய நாயகனாகிய ஈசன் எதிர்படுமா இடிலே. எண்ணணியார் முளையாக மலைந்துடன் உருமாகாதே.
எல்லையில் மா கருணை கடலின் வாழுமாகாதே. நன்மணி நாதம் முழங்கி என்னுள்ளுற நண்ணுவதாகாதே.
சேர்ந்து சேர்ந்து பாடுங்க. மன்னிய அன்பரின் என் பைகுவதாகாதே. மெதுவா. மாமரையும் அறியா மலர் பாதம் வணங்குதுமாகாதே. இன்னிய செங்கழு நீர் மலர்
ஆகாதே. என்னை உடை பெருமானீசன்
மெதுவா, கொஞ்சம் மெதுவா, கொஞ்சம் மெதுவா பாடுங்க. ஆமா. மண்ணினில் மாயை மதித்து வகுத்த மயக்கருமாகாதே. வானவரும் அறியா மலர் பாதம் வணங்குதுமாகாதே. நிலிகாலம் அனைத்தினும் வந்த காதல் செய்யும் அடியார் மனம் இன்று கழித்திடுமாகாதே. பெண்ணலி ஆணென நாம் என வந்த பிணக்கருமாகாதே. பேரறியாத அநேக பவங்கள் பிழைத்தனகாகாதே. எண்ணிலியாகிய சித்திகள் வந்தனை என்னையுடைய பெருமான் அருளீசன் எழுந்தருள பெரிலே. பொன்னியலோ திருமேனி வெண்ணீர் ஒளிந்திடுமாகாதே. பூமழை மாதவர் கைகள் குவிந்து பொழிந்திடுமாகாதே. வீணை முரண்டெழும் ஓசை இன்பம் மிகுத்திடுமாகாதே. தன்னடியாரடியல் தலை மீது தழைப்படாகாதே. தானடியோமுடனேயுய வந்து தலைப்படுமாகாதே. எண்ணியம் எங்கும் நிறைந்தினிதாக என்னை முன்னாடுடை ஈசன் எழுந்தருள பெரிலே. சொல்லிய வாயெழுதோ மணி பேசை சுவை தருமாகாதே. துண்ணன எண்ணுள மன்னிய சோதி பள்ளியல்வாய பரப்பர வந்த பண்டறியாத பரானுபவங்கள் பரந்தெழுமாகாதே. வில்லிய நன்னுதவார் மயல் என்று விளைந்திடுமாகாதே. விண்ணவரும் அறியாத விழுப்பொருள் இப்பொருளாகாதே.
எல்லையில்லாதன என் குணமானவை எய்திடுமாகாதே.
இந்து சிகாமணி எங்களை ஆள எழுந்தருள பெரிலே. சங்கு திரண்டு முரண்டெழுமோசை தழைப்பனாகாதே. சாதி விடாத குணங்கள் நம்மோடு
அழைத்திடுமாகாதே.
இது நன்றிது நன்றெனுமாயை
அடக்கிடுமாகாதே.
ஆசையலாமடியாரடியோம் எனும்.